இல்ல இல்ல, நீ ஏன் நான் செத்த பிறகு நீ வாழ்ந்துடுவேன்னு சொல்லியா? இது மட்டும் பண்ணிடாத, கண்டிப்பா நானும் செத்துருவேன்.
நீ நல்லா வாழ்வ மணிக்காக. மணி இல்லாம நீ சந்தோஷத்தை அனுபவிக்க வேணாமா?
ம்.
அது கட்டாயம் போறோம். நான் செத்துட்டேன்னு சொல்லி போனவ இல்லையா நீ?
ம். சரி, போன வை, ரொம்ப நேரம் பேசிட்டேன்.
சரி, ரொம்ப நேரம் பேசிட்டேன், மன்னிச்சுக்க. அடுத்து எப்ப பேசுவேன்னு தெரியாது. இப்ப பக்கத்துல யார் இருக்கா?
எனக்கு நீ சப்போர்ட் பண்ற.
இப்ப யார் இருக்கா?
நான் தள்ளி கொஞ்சம் தள்ளி உட்காந்துருக்கேன், மேல சின்னமா உட்காந்துருக்கேன்.
கிஸ் கொடுக்க முடியுமா எனக்கு? ஒரே ஒரு கிளாஸ் தான் ஃபைனலா. விடிஞ்சா நான் எதிரியா இல்ல உனக்கு நண்பனான்னு தெரியாது.
எனக்கு நண்பனாக
வாய்ப்பே இல்லை. ஏன்னா நீ எனக்கு துரோகி. ஒன்னு பணமாவேன் இல்ல பகையாவேன். ரெண்டே ரெண்டு தாண்டி. ஒன்ன மாதிரி கிடையாதுடி நானு. வலிக்குதுடி ஊரே.
சரிடா, நீ என்னைய பகையாவே வாழ்டா,
என்னது
நீ எனக்கு பகையாகவே வாழா. நீ எல்லாத்தையும் தெரியப்படுத்துவேன்னு சொன்னேன்ல, தெரியப்படுத்தி பா.
பகையா வாழ மாட்டேன், பகையா வாழ தெரியப்படுத்த மாட்டேன்டி.
ம்.
வந்தவங்க கூட திரும்பித்தான் போவீங்க.
எதுக்கு பகையா வாழ்றதுன்னா?
செல்லக்குட்டியே செல்லக்குட்டியே
ம்.
மாமன் என்னது?
பகையா வாழ்ற
ஆனா பகையா வாழ்ந்தாலும் இப்பயும் சொல்றேன்டி, நீ எந்த அளவுக்கு என் உதட்ட நீ என்னென்ன பண்ணணுமோ பண்ணிக்க.
பகையா வாழ்றதுன்னா
என் உதட்ட போய் என்ன வேணுமோ பண்ணிக்க. ஆனா உனக்கு தர வேண்டியத எவ்வளவுமே தொட விடாம நான் வைப்பேன். நீ அதை பார்த்து பார்த்து நீ சாகணும். நான் எந்த அளவுக்கு நான் சுத்தமா வாழ்றேனோ அந்த அளவுக்கு உனக்கு உறுத்தணும்.
சரிடா,
இப்ப சொல்றேன் கேள்றேன், இப்ப சொல்றேன் கேட்டுக்க.
வேணாண்டா. பகையா வாழ்வுனா நான் என்ன அர்த்தம்டா? என்ன அர்த்தம்டா பகையா வாழ்வுனா?
ஆ
எல்லாத்தையும் வெளியே சொல்லுவேன்னு சொல்றியா?
உண்மையா நான் எவ்வளையுமே என்னை தொட விட மாட்டேன், எவ்வளையுமே என்னை தொட விட மாட்டேன்.
சரி வை, சரி வை.
எப்ப நீ கூப்பிட வேணாம், நான் சொல்லிட்டு வச்சிடுறேன். சரியா? ஹலோ.
ஆ ஆ இல்ல ஆக்கலாம். இல்ல ஆக்கலாம். இல்லம்மா, கொஞ்சம் ஜாமான் தூக்கிக்கு மறுபடியும் புதுசு போக்கலாமா? நாடு புதுசா.